அண்ணி, சூப்பரா இருக்கீங்க அண்ணி.
அப்படியா? நீ கூட ஹேர் ஸ்டைல் சூப்பரா தான் பண்ணிருக்க. யார் பண்ணி விட்டாங்க? நல்லா இருக்குதே.
எங்க வீட்டு பக்கத்துல ஒரு அத்தை உண்டுல, அவங்க அழகா தலையெல்லாம் கெட்டுவாங்க. அப்ப அவங்க தலை கெட்டதை நான் பார்த்திருக்கேன். அப்ப இவ கெட்டி கெட்டி பாப்பேன் அடிக்கடி. இன்னைக்கு அழகா வந்துட்டு பாத்துக்கோங்க. அப்ப இந்த மீனாப்புல தான் வந்து பீட்ஸ்லாம் வைங்கக்கா, நல்லா இருக்கும்னு சொல்லிச்சு. அதான் அப்படியே பீட்ஸ்லாம் வச்சேன். நல்லா இருக்கா அண்ணி?
அப்படியா? பரவாயில்லையே, அழகா ஹேர் ஸ்டைல் பண்ணிருக்கியே, பியூட்டிஷியன் பண்ற மாதிரியே நல்லா இருக்குது.
ஓ, இவங்க தான் பியூட்டி பார்லர்ல உள்ள அக்காவா? அக்கா, அக்கா, எனக்கு கொஞ்சம் லிப்ஸ்டிக் மட்டும் போட்டு விடுவீங்களா? லிப்ஸ்டிக் போட்டு கண்ணுல அந்த கலர் அடிப்பாங்களே, அது கொஞ்சம் போட்டு விடுங்க அக்கா. லிப்ஸ்டிக் மட்டும் தான் போட்டு விடுறேன். வேற ஏதாவது டச் அப் பண்றதா எக்ஸ்ட்ரா பேமெண்ட் வரும். ஓகேனா சொல்லுங்க, போட்டு விடுறேன்.
ஆமா, லிப்ஸ்டிக்னா என்கிட்ட இருக்குது, நானே தர்றேன். எக்ஸ்ட்ரா பண்ணணும்னா எக்ஸ்ட்ரா பேமெண்ட் கேட்பாங்க. என்ன பண்ணு பூமாரி?
ஐயோ, லிப்ஸ்டிக் மட்டும் போதும் அண்ணி, வேற எதுவும் வேணாம். எக்ஸ்ட்ரா எல்லாம் போட்டாலும் அண்ணன் வையும். <laughs> லிப்ஸ்டிக் இருந்தா கொடுங்க, போதும். இந்தாங்க லிப்ஸ்டிக்.
என்ன பூமாரி, புது அண்ணி வந்ததுக்கு அப்புறம் நம்மளெல்லாம் கண்ணு தெரியல போல இருக்கு.
அட பொன்னி, அப்படிலாம் இல்ல. வா பொன்னி, நானே உன்னை தேடிட்டு தான் இருந்தேன். உன்னைய தான் காணலையே. கொஞ்சம் முன்னாடி தான் அங்க வந்தேன். எப்போ வந்த?
நான் வந்து அரை மணி நேரம் ஆச்சு. உனக்கு தான் கண்ணே தெரியல. அத்தான் கூட வந்து என்ன ஏதுன்னு கேட்டாரு. உன்னைய தான் காணவே இல்ல. அதான் இருக்கியா என்னன்னு பார்க்க வந்தேன்.
வா, அண்ணிட்ட உன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன். அண்ணி, இதுதான் எங்க சின்ன அண்ணி, பேரு பொன்னி.
சின்ன அண்ணியா? அப்படின்னா?
அட, எங்க மாமா இருக்காங்கல்ல, எங்க மாமாவோட மகா. எப்படி சொல்றதுக்கு, எங்க அம்மா இருக்காங்கல்ல, எங்க அம்மாக்கு கூட பிறந்த அண்ணனோட மகா.
ஓ, சரி சரி சரி. அம்மா அன்னைக்கு சொன்னாங்க. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க. நீங்க தான் துளசியா? பேருக்கு ஏத்தாப்புல நல்லா அழகா இருக்கீங்க. எங்க மாரியாத்தானுக்கு ஏத்த ஜோடியா தான் இருக்கீங்க. நீங்களும் அழகா தான் இருக்கீங்க. அம்மா அன்னைக்கு சொன்னாங்க, அங்கெல்லாம் லெட்டர் கொடுக்க வரும்போது உங்களை பார்த்தேன் பேசினேன்னு சொன்னாங்க. என்ன படிச்சிருக்கீங்க? நானா? நான் 12th வரை தாங்க படிச்சிருக்கேன். கரஸ்ல பிஏ பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ செகண்ட் இயர், இன்னும் 1 இயர் இருக்குது. நீங்க என்ன படிச்சிருக்கீங்க? நானா? நான் பிஎஸ்சி கம்ப்ளீட் பண்ணிட்டேங்க. ஒர்க் பண்ணலான்னு ஆசை தான். வீட்டில் விருப்பம் இல்லை. ஒரே பொண்ணா, ரொம்ப செல்லமா வளர்த்துட்டாங்க. அதான் வேலை வெட்டிலாம் வேண்டான்ட்டாங்க. படிச்சுக்கோ அப்படி அவ்வளோன்னு சொன்னாங்க. அவ்வளோதான். கம்ப்யூட்டர் கோர்ஸ் கொஞ்சம் படிச்சிருக்கேன், அப்படிதான். ஓஹோ, அப்படியா? நானும் அப்படிதாங்க. வேலைக்கெல்லாம் போகலான்னு ஆசைதான். வீட்டில் நான் ஒரே பிள்ளைனால ரொம்ப செல்லமா வளர்த்துட்டாங்க. வேலைக்கெல்லாம் விட விருப்பம் இல்லை. எது எது படிக்கணுமோ படிச்சுக்கதாயின்னு சொல்லிட்டாங்க. அதான் எல்லாமே படிச்சுட்டேன். எல்லாமே நமக்கு தெரிஞ்சிருக்கணும்ல. Tailoring, aari work, computer course. சரி, டிகிரி ஏன் கம்ப்ளீட் பண்ணணும்னு ஒரு ஆசை. அதான் இப்போ தாங்க 2 இயர்ஸ் முன்னாடி தான் போட்டேன்.
ஓ அப்படியா? அப்ப எல்லாருமே நம்ம கிராஜுவேட் ஆயிட்டோம். பூமாரியும் காலேஜ்ல ஜாயின் பண்ண போறாங்க. அப்ளிகேஷன்லாம் போட்டாச்சு. அப்படியா பூமாரி? ஆனாலும் ஒரு வார்த்தை சொல்லலையே. காலேஜ்லாம் ஜாயின் பண்ணியாச்சா?
ஆமாங்க அண்ணி, வீட்லயே இருந்தத பொழுது போக மாட்டேங்குது. சரி படிக்கலாமே, படிச்சா அண்ணனுக்கு ஏதாவது பிரயோசனப்படுமே அப்படின்னு இப்பதான் அண்ணன் சேர்த்து விட்டுச்சு. அண்ணன் சொல்லலையா உங்கள்கிட்ட?
இல்ல இல்ல, உங்க என்ன எதான் சொல்லுவாரு. சரி படி, படிக்கிறது என்னைக்கும் யூஸ்ஃபுல் தானே. என்ன துளசி, இன்னும் கிளம்பலையே நீ? நேரம் ஆச்சே. அங்க ஐயர் கிளம்பி சத்தம் போட்டுட்டு இருக்காரு. என்ன பூமாரி, அண்ணிட்ட பேசி முடியலையே இன்னும்? இல்ல சித்தி, கிளம்பியாச்சு அப்பதே. சும்மா பேசிட்டு இருப்போமேன்னு பேசிட்டு இருக்கிறோம். ஆமா, இது யாரு இந்த பொண்ணு? சித்தி இவங்களா? அன்னைக்கு அம்மா சொன்னாங்களே, அவங்க மாமா, தாய் மாமாவோட பொண்ணு. ஓ அப்படியா, சரி சரி. நல்லா இருக்கியாம்மா? உன் பேர் என்னது? ஏன் பேராங்க பொன்னி. நீங்க சித்தினா அவங்களோட தங்கச்சியா? கூட பிறந்த தங்கச்சியா? கூட பிறந்த தங்கச்சி மாதிரிதான், ஆனா கூட பிறந்த தங்கச்சி இல்லம்மா. அவங்க வீட்டுக்காரர் இருக்காருல்ல, அவரோட தம்பி பொண்டாட்டினா. ஓ அப்படியா, சரி சரி.
அப்ப மேக்கப்லாம் முடிஞ்சதுல, கிளம்பட்டுமா? இனி ஏதாவது மேக்கப் போடணுமா யாருக்காவது?
ஐயோ இருமா, இன்னும் இப்ப தானே மேக்கப் போட்டிருக்க, இன்னும் நிச்சயப்பட்டெல்லாம் கட்டணும்ல. அப்ப கொஞ்சம் தலைகெல்லாம் உளையும், முகத்துக்கு கொஞ்சம் மேக்கப்லாம் டச்சப் பண்ணணும். இருமா, முடிஞ்சு எடுத்து அப்புறம் போனா போதும், சாப்பிட்டு எடுத்துட்டு.
இல்லைங்க, எனக்கு 12 o'clock அப்புறம் இன்னும் ஃபங்க்ஷன் வீடு இருக்குது, அங்க வேற போக வேண்டியது இருக்கு.
12 o'clock தானே போகணும். ஒரு 11, 11:30 மணி போல கிளம்புமா. இப்போ எல்லாரும் வந்தாச்சு. இப்போ ஐயர் எல்லாம் ஆரம்பிச்சிருவாரு. இப்போ பொண்ணை கூப்பிட்டுட்டு தான் இருக்காரு. நான் தான் கிளம்பிட்டாங்களா என்னன்னு பார்க்கதே வந்தேன்.
ஓ அப்படிங்களா? 11:30 வரை நிக்கிறேன், அதுக்கப்புறம் நிக்க முடியாது. ஏன்னா டிராவலே ஹாஃப் அன் அவர் ஆயிரும் பாத்துக்கோங்க. அங்கேயும் போய் மேக்கப் போட வேண்டி இருக்குல்ல.
சரிம்மா சரி. அப்ப டிஃபன்லாம் சாப்பிட்டியா? சாப்பிடனா சாப்பிட்டு வாயேன்.
ஐயோ வேண்டாங்க, நான் காலையில வீட்டுல எல்லாம் சாப்பிட்டு தான் வந்தேன்.
ஏம்மா பொண்ணை கூட்டிட்டு வாங்கோ, நாளை யாருதுல.
பாரு, நான் சொன்னா நீ நம்பல இல்ல, அந்த ஐயர் கூப்பிட்டு இருக்காரு பாரு. சரி பூமாரி பாத்துட்டு இருக்காத, நீ தான் மாலையை போட்டு உங்க அண்ணியை கூட்டிட்டு போகணும்.
ஆ மாலையெல்லாம் அம்மாட்ட இருக்குது.
உங்க ரெண்டாவது அண்ணே மேடையில தான் நிக்காக. நான் வேணா சொல்லுதேன், போய் மாலையை கொண்டு வர சொல்லுதேன், நேரம் ஆகுல. ஆ சரிங்க சித்தி, சொல்லுங்க. எப்பா தம்பி, மாலை இருந்தா பூ மாறிட்ட கொண்டு கொடுப்பா, அவதான் பொண்ணை அழைச்சிட்டு வரணும்.
இவ வேற எங்க போனாலும் வந்து வந்து நிக்குதா. ச்சே, கண்ணுல முழிக்க கூடாது முழிக்க கூடாதுன்னு பார்த்தா அதான் கண்ணுல கண்ணுல வந்து நிக்குது. என்னத்த சொல்ல.
என்ன கொழுந்தனாரே, மாமா பொண்ணை பார்த்தோன்னு வெக்கமா இருக்குதோ? ஒண்ணும் இல்ல, வாங்க வாங்க.
அப்படிலாம் இல்ல அண்ணி, இந்த மாலைய பூமாரிட்ட கொடுக்க சொன்னாங்க, அதான் கொண்டு வந்தேன். பூமாரி, இந்தம்மா, இந்த மாலையை போட்டு அண்ணியை நீ தான் கூட்டிட்டு வரணுமா.
என்ன அத்தானுக்கு என்ன ஆச்சு? நம்ம கண்டுக்கிடவே மாட்டுக்காரு. அவங்கள்ட்ட நல்லா பேசுறாரு, சிரிச்சு சிரிச்சு. நம்மகிட்ட தான் பேச மாட்டுக்காரு. நம்மளை கண்டோட முகத்தை திருப்பிக்கிறாரு. என்ன ஏதுன்னு ஒண்ணும் விளங்கலையே. சரி, நிச்சயம் முடிக்கட்டும், அப்புறம் பாத்துக்கலாம். அத்தா, அத்தா.
இவ வேற நொத்தான் நொத்தான்னு. என்ன எங்கிட்டு போனாலும் நொய் நொய் நொயின்ட்டு. என் பிறத்தால அலையுது, நிப்பாட்டுறியா முதல்ல? தாங்க முடியல.
ஏன் தான், ஏன் என்னாச்சு? என்ன பார்த்ததுக்கு அப்புறம் மாத்திரம் கோவப்படுதீங்க, கண்டும் காணாம போறீங்க, கூப்பிட்டா என்னன்னு கேட்க மாட்டேங்கீங்க. என்னத்தான் என்னாச்சு? எது வந்தாலும் சொன்னாதானே தெரியும்.
ஆமா ஆமா, அந்த ஆள உனக்கு எல்லாம் சொன்னாதான் புரியும். உன்னை பத்தி எல்லாம் எனக்கு தெரியும். மரியாதைக்கு பேசாம இருந்துக்கோ. விசேஷ வீடுன்னு பாக்கேன், இல்ல செவுல பேத்துருவேன். நொத்தான் நொத்தான்னு கூட்டு என் பிறத்தால வரக்கூடிய வேலை வச்சுக்கிடாத, சொல்லிட்டேன்.
என்ன என்ன கொழுந்தனாரே, மாமன் பொண்ணுட்ட ஏதோ ரகசியம் பேசுற மாதிரி இருக்கு.
ஐயோ, அப்படிலாம் இல்ல அண்ணி, அப்படிலாம் இல்ல, சும்மாதான் நிக்கிறேன்.
இல்ல, பூமாலையை கொடுக்க தானே வந்தீங்க. பூமாலையை கொடுத்து 10 நிமிஷம் ஆச்சே, அதான் நிக்கீங்களே, அதான் ஏதோ ரகசியம் பேசுகிறோம்னு நினைச்சேன்.
ஐயோ ஆமா, நம்ம பூமாலை வேற கொடுத்துட்டு ஐயோ கிளம்பாம அவள்கிட்ட பேசிட்டே இருக்கோமே. இல்ல அண்ணி, இல்ல கிளம்புறேன்.
அண்ணி, உங்களுக்கு மாலை போடுறேன். போட்டோகிராஃபர் யாரையும் காணலையே.
சரி, இப்போதைக்கு மாலை போடு, அங்க போட்டோகிராஃபர் இருக்கையில போடுற மாதிரி போட்டோ எடுத்துக்கலாம். என்னாச்சு அத்தானுக்கு, ஏன் இப்படி பேசுறாரு?
ஐயோ, பொண்ணு அழைச்சிட்டு போகும்போது குலவை போடுவாங்களே, எனக்கு குலவை போட தெரியாதே. பொன்னி, உனக்காச்சும் குலவை போட தெரியுமா என்ன? பொன்னி, இருக்கியா என்ன?
என்ன என்ன கேட்ட பொண்ணு பூமாரி?
இல்ல, பொண்ணு அழைச்சிட்டு போயில குலவை போடுவாங்கல்ல, அதான் உனக்காவது குலவை போட தெரியுமா என்னன்னு கேட்டேன்.
எனக்கு அதெல்லாம் போட தெரியாது. மாலை போட்டுட்டியா? சரி வா, மணமேடை கூட்டிட்டு போகலாம். நின்னுக்கோங்களேன், ஏதாவது பெரியவங்க வரட்டும், கேட்டுட்டு போலாம். ஒரு நீங்க பாட்டு வந்துட்டீங்கன்னு சொல்லுவாங்க. என்னம்மா ஐயருங்க பொண்ணை கூட்டிட்டு வரலையா, பொண்ணை கூட்டிட்டு வரலையான்னு கேட்டுட்டு இருக்காரு. நீங்க பாட்டு வந்து சாவகாசமா பாடு பேசிட்டு இருக்கீங்க. நான் தான் மாப்பிள்ளை பையனோட அத்தை, பொன்னியோட அம்மா. வாமா மணமேடைக்கு போலாம். ஓ, நீங்க தான் பொன்னியோட அம்மாவா? வாங்க, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குமா. அண்ணே அம்மா அப்பா வந்தாங்க, நல்லா பேசிக்கிட்டாங்க. நீ நல்ல பிள்ளையா இருக்க. இல்ல போலன்னா ஏதாவது பெரியவங்க சொல்லாம போக கூடாது. பிறகு நீங்களா வந்து இருந்தீங்களேன்னு கேட்பாங்களே, அதான் யாராவது வரட்டும்னு இருக்கும். நீங்க வந்துட்டீங்கல்ல, போலாமா இப்போ மனோடைக்கு? ஆமாம்மா, நான் தான் கூப்பிட வந்தேன். அம்மா தான் சொல்லிச்சு, என்ன பண்ணிட்டு இருக்காங்க, மேக்கப் பண்ணிட்டு இருப்பாங்க, நீங்க போய் கூப்பிட்டுருவாங்கக்கா அப்படின்னு சொன்னாங்க. வாமா பூமாரி, பொண்ணை கூட்டிட்டு வா.